2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணியில் இணைக்க edapadi பழனிசாமி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அதனால்தான் வருகிற தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என்று Vijay தொடர்ந்து பேசி வந்த போதும் edapadi அமைதியாக இருந்து வந்தார். ஆனால் அதிமுக கூட்டணியில் Vijay இணைய வாய்ப்பில்லை என்பது உறுதியாகிவிட்டது. இது மட்டுமின்றி அதிமுக வாக்குகளை குறிவைத்து Vijay மேற்கொள்ளும் அரசியல் நகர்வுகளாகவும் edapadi பழனிசாமி கடும் அப்செட்டில் ஆகியுள்ளார். இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தையும் Vijay-இன் அரசியல் செயல்பாடுகளையும் கடுமையாக விமர்சிக்கும்படி நிர்வாகிகளுக்கு edapadi பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர்கள் Rajendra Balaji, Sellur Raju உள்ளிட்டோர் Vijay-ஐ விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். இந்த சூழலில்தான் கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகுமாறு CBI Vijay-க்கு சம்மன் அனுப்பியுள்ளது. இவ்வாறு Vijay-ஐ Target செய்து காய்களை நகர்த்தி வருவதால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Special Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.